இங்க பாருங்கடி, இப்படியே போய்கிட்டு இருந்தா நம்ம முன்னேறத்துக்கு ஒரு வழி கிடையாது. நீ சும்மா உட்காந்துக்கிட்டு ஊழ விட்டுக்கிட்டு உட்காந்துருக்காத. சும்மா ஆத்திரம் வரும் பார்த்துக்க. இவளை சொல்லி ஏதோ உன் புருஷங்காரன் ஒரு கிறுக்கு கிறுக்கு பையன் சொல்லி நினைச்சுட்டு விட்டுவிடு. அந்த ஆளுக்கு நீ சேப்ப கட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த ஆள் இப்படி தான் உனக்கு டிமிக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். நீ அவன் நினைச்சு அழுது கிடக்கிறத நிறுத்திவிட்டு ஃபர்ஸ்ட் வீட்டில் இருக்கிற காசு எப்படியாவது ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் ஆட்டையை போடுங்க. இல்லை புருஷன்கிட்ட கண்ணியமாக கேட்டு வாங்கிட்டு வாங்க. நான் இப்போ அதை தான் பண்ண போறேன். போய் பண்ணி என் புருஷன்கிட்ட ஐஸை வச்சு எதை எல்லவோ எத்தோ ஒன்று நான் பண்ணி 1 லட்சத்தை தூக்கிட்டு வரேன். பேசிட்டு இருக்க நேரம் இல்லை. அப்படி வயசு போய்கிட்டு இருக்கு நமக்கு. ஒரு ஒரு நாளும் நமக்கு எப்படியாப்பட்ட நல்ல நாளாக நினச்சிக்கிட்டு நம்ம தொழிலை தொடங்க வேண்டியதாண்டி. இந்த எடுபட்டவ எம்மா பெரிய பிரச்சனையில புருஷன் கொண்டு போய் உள்ள வச்சாலும் ஆனால் நம்ம ஒரு இதாக வைக்கிறா பத்தியா? அப்போ அந்த அளவுக்கு அவளுக்கு காசு ருசு கண்டு போயிடுச்சு. நம்மளாம் எதுக்கு உட்காந்து கிடக்கணும்? நம்ம மாமியார் வரும்போதெல்லாம் நம்ம புதுசாக ஒரு தொழிலோட உட்காந்துருப்போம். யாரும் நம்மளை வெட்டி சோறு தண்டை சோறுன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. நல்லா சம்பாரிச்சு நம்மளும் நல்லபடியாக வாழ்க்கையில முன்னேறணும் டி. மவளும் என் மவ சம்பாரிச்சாலும் சரி, உன் பிள்ளைவ சம்பாரிச்சாலும் சரி, யார் சம்பாரிச்சாலும் நம்மளோட பங்குன்னு ஒன்று இருக்கணும். அப்பதான் நமக்கு அது நான் எப்பவுமே நல்ல ஒரு பேரை கொடுக்கும் பார்த்துக்க. சரி, அவங்கவுங்க கிளம்பி இப்போ அவங்கவுங்க வீட்டுக்கு போய் பணத்தை ரெடி பண்ணி சாயங்காலம் 5 மணிக்கு பஸ் ஸ்டாப்பில் வந்து வெயிட் பண்ணுங்க. நம்ம எந்த கடையை போய் பிடிச்சி எங்கே போய் ஈரோட்டுக்கு போகிறதா இல்லை நம்ம திருப்பூருக்கு போகிறதான்னு பார்த்து நல்லா துணிமணியை வாரிட்டு வந்து ஒரு பெரிய ஜவுளி கடையை போடணும். இந்த பார்வதி வச்ச கடமையெல்லாம் வைக்கவே கூடாது பார்த்துக்க. இல்லைன்னு வச்சுக்கேன் நம்மளை எல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு மட்டை கட்டு தட்டிக்கிட்டு தான் கிடப்பாங்க பாரு. இப்போ சொல்கிறத தாண்டி உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிவிட்டேன். நானே இப்போ ஏந்திரிச்சு கிளம்புறேன். இப்போ என் புருஷன் வேலை விட்டு வர நேரம் தான் பார்த்துக்கோ. மதியத்துக்கு என்னன்னு தெரியல. இப்போ ஒரு 2-3 நாளாக மதியத்துக்கு சோறு தின்னுட்டு போகிறதுக்கு வருவார். நான் போய் இந்த தான் சைக்கிள் கேப்புன்னு எப்படியாவது நான் ஐஸ் வச்சு நான் காசை ஆட்டையை போட்டுட்டு உங்களுக்கு 3 பேருக்கும் ஃபோன் பண்ணுறேன். இங்கே யாரு நீ மட்டும் சும்மா பைத்தியக்காரி மாதிரி நின்னுட்டு இருக்காத. நீ போய் உன் புருஷன் எங்கே வைப்பாரு, பீரோல தான் வைப்பாரு, சாவி எடுத்து திறந்து நீ போய் எடுத்துட்டு வா. சொல்கிறதெல்லாம் கேட்காத. கேட்டா அதுக்கப்புறம் நான் அதுக்கான பதில் நான் சொல்லி தரேன்டி. இங்கே பார்த்துக்கோ. எட்டி சயா நீயும் பார்த்துக்க. உன் புருஷன் எப்போ பாரு குடிச்சிட்டு குடிச்சிட்டு பாதி காசு ரோட்டில் போட்டு வரான்ல. இப்போ வீட்டில் எத்தனை காசு வச்சிருக்கானா என்னைய பார்த்துட்டு போகிறான். நீ எடுத்துட்டு கம்முன்னு வரணும் பாருங்க. இப்போவே கிளம்புங்க, எல்லாம் போங்க, நானும் கிளம்புறேன்.
ஆமாம் அக்கா, நீ சொல்கிறது தான் 100க்கு 100 உண்மை. சரி, எல்லாம் கிளம்புவோம் இப்போவே.
ஏட்டி சாப்பிட்டு எம்ம நேரம் ஆகுது, உக்காருங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் பேசணும் பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே, என்னடி விஷயம்? எனக்கு ஆபீஸுக்கு நேரம் லேட்டாக ஆகுது சொல்லிவிட்டேன் நான். சீக்கிரம் சொல்லுடி, சொல்ல வந்த கதையை. என்னைய பிடிச்சி உக்கார வச்சுக்கிட்டு இருங்க இருங்கன்னுக்கிட்டே இருக்கியே, என்னதான் உனக்கு பிரச்சனை? சீக்கிரம் சொல்லு.
அட ஒன்றும் இல்லைங்க, இருங்க, எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க? 4 பேருக்கு காதில் விழுந்து அவடு ஒழுங்கு அங்கங்கே போய் ஆரம்பிச்சிட பரவாயில்ல. வந்து எடுப்பட்ட பார்வதி கடை வச்ச மாரி. நாங்கள் 3 பேர் நின்றுக்கிட்டு மரத்தில் நின்றுக்கிட்டு தானே திட்டம் போட்டோம். துணி கடை வச்சு நல்ல பெரிய டெக்ஸ்டைலாக மாற்றி நம்மளும் நல்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு அந்த கடையை தானே அவளும் கொண்டு போய் வச்சா அது இப்போ பிரச்சனையில் நிற்கிது. போலீஸ்காரன் வந்து சீல் வச்சு பூட்டிட்டு போட்டான். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? என்னமோ என்னத்துக்கு எது சொன்னாலும் அவசரப்பட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. என்ன தாங்க உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு தெரியாது. எனக்கு 1 லட்சம் பணத்தை கொடுங்க, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது பார்த்துக்குங்க. என் அக்கௌண்ட்டில் தானே இருக்குது, போட்டு நான் மட்டும் எத்தனை லட்சம் எடுக்கணுமோ எடுத்துவிடுவேன். நீங்கள் கொடுத்தா 1 லட்சத்தோட முடிஞ்சிச்சு. இப்போ நான் எடுத்தேன்னா அவ்வளவுதான் பார்த்துக்குங்க.
என்ன உனக்கு திமிரு பிடிச்சிருச்சாட்டி? மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நம்ம கணக்கு போட்டுக்கிட்டு கிடக்குறோம். மருமகனையும் பார்த்தாச்சு. சம்மந்தி ஆளுக வீட்டுக்கு வரான்னு இருக்கிறாங்க வர வாரம். என்னமோ 1 லட்சம் கேட்குறா, 1 லட்சம். இப்போ என்ன பணம்? அவங்க கிட்ட இருக்கிற பணம் காசுக்கு நம்ம கிட்ட இருக்கிற பணம் காசு பத்துமா என்னன்னு தெரியல. நம்ம பிள்ளைக்கு எப்படி கல்யாணத்தை பண்ணி நல்லபடியாக அனுப்பி வைப்போம்னு தெரியாத முழிச்சிட்டு கிடக்குறேன். இன்னும் 1 லட்சம் கேட்குறா, 1 லட்சம். 1 லட்சம் சம்பாதிக்க நம்ம மாசம் ஃபுல்லா போகணும் டீ. என்னம்மா பேசுறா பத்தியா பேச்சு உக்காந்துக்கிட்டே. உனக்கு கொழுப்பு மண்டி போச்சுடி. இங்க பாருடி பஞ்சு, உனக்கு நல்லது தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ உன்னை வேலைக்கு போக சொல்லி யார் அடித்தது, இல்லை உன்னால சம்பாத்தியம் வரலன்னு நான் என்னமோ கேட்டேனா? என்னமோ காசு சேர்த்து வைக்க நிற்கிறா. காசு துணி கடை வச்சு என்னத்தை வாரிக்க போறியா இப்போ? எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. இது ஒரு விஷயம்னு என்னை உட்கார வச்சு நேரத்தை வர ஆக்கிட்டு இருக்கிறா பாரு எடுபட்டவளை. ஏந்திரிச்சு உள்ள போட்டி. சேராதவங்க கூட சேர்ந்து கூடாதவங்க கூட கூடி எல்லா கதையும் நீ கற்றுக்கிட்டு இருக்கிற. இதுக்கு தான் நான் உன்னை வெளியிலேயே போகாதன்னு ஒரு வாட்டி போட்டு வெளியிலேயே வச்சு அடிச்சேனே. உனக்கு சொரணம் இல்லையாட்டி? என்னைய போட்டு என்னெல்லாம் பாடுபடுத்திக்கிட்டு இருக்க நீனு. செவனோன்னு உள்ள போயிரு சொல்லிட்டேன். அங்கே நம்ம புள்ள என்ன கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பளம் பணத்தெல்லாம் அனுப்பி வைக்கிறான். என் அக்கௌண்ட்டுக்கு இருந்தால் என் அக்கா தங்கச்சி என்னைய போட்டு சண்டை போட்டு வாங்கி விடுங்கள. இன்னும் உன் அக்கௌண்ட்டில் போட்டால் என்னமோ எடுப்பாளாம்ல 1 லட்ச ரூபா. 1 லட்சம் உனக்கு என்ன சின்ன காசாட்டி? நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரும்போது 1 லட்சம் போட்டு தாண்டி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க உங்கள் வீட்டில். என்னமோ 1 லட்சம் மாமா, 1 லட்சம் கீழே கிடக்குது. ஏன்னா இன்னும் பேப்பரில் வேணா எழுதி தாரம் வாங்கிக்கிட்டு போ. பைத்தியக்காரி பைத்தியக்காரி. இவளை கட்டிட்டு வந்த நாள்லேருந்து எனக்கு நிம்மதி இல்லாத போச்சு, நிம்மதி இல்லாத. என்ன வாய் என்னென்னமோ வருது. உள்ளே எழுந்திரிச்சு போய்க்கோ. பஞ்சம் வரணும். எங்கள் அப்பா ஆத்தா வர இல்லை போட்டு போனோம் புரட்ட பெரட்டி போடுவோம் பார்த்துக்க. செவனோன்னு உள்ளே போய் தொலை.
இல்லை, இப்போ என்ன சொல்லிவிட்டேன்னு உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது, மூக்கு மேலே ஏறிக்கிட்டு வருது கோவம். இத்தனை நாள் கடந்தத காசு நான் எதுவும் எடுத்தேனா? 1 லட்சம் தானே கேட்டேன். 1 லட்சம் கேட்டதுக்கு என்னமோ இப்படி பேசுறீங்களே என்ன? உங்களுக்கு மட்டும் தான் பிள்ளையோட கல்யாணத்தை பற்றிலாம் தெரியுது, எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே. வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். எத்தனை பவுன் எடுத்து வச்சிருக்கிறேன் தெரியுமா? இப்போ கல்யாணத்துக்கு பவுன் வாங்கணும்னா யாருக்கிட்டையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நகை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனை பவுன் நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். பேசுறாரு பேச்சு என்னமோ பொம்பளை வளம் நம்பாத இருக்கிற ஆம்பளைங்களால தான் அங்கங்கே பொம்பளை முன்னேறவும் மாட்டேங்கிறாளோ உருப்படவும் மாட்டேங்கிறாளோ. பேசுறாரு பேச்சு. நான் துணி கடை வைக்கணும்னு ஆசைப்படுறேன்ல, காசு கொடுத்தா உங்களுக்கு என்ன கேடு? ஒரே மாதம் தவணையில் கொடுங்க எனக்கு. நீங்கள் ஒன்றும் உங்கள் காசு தூக்கி ஓசியில் கொடுக்க தேவையில்ல. ஒரே ஒரு மாதம் தவணையில் கொடுங்க, நான் முன்னேறி காட்டிட்டு உங்களுக்கு 1 லட்சம் இல்லை 1.5 லட்சமாக வட்டி போட்டு கொடுக்குறேன். ஐயா என்னம்மா பேசுறீரு பேச்சு? என்னம்மா என்னன்னா பேச்சு பேசுறீரு? ஏன் உங்கள் அப்பா அம்மா இருந்தால் மட்டும் என்ன பண்ணிடுவீரு? புரட்டு வரலாம பணத்தை புரட்டுற மாதிரி. நான் என்னைக்கு உங்களை கட்டிக்கிட்டு வந்தேன் அன்னைக்கே பணம் தான் பணமாக தான் போயிட்டேனே. என்னம்மா பேசுறீரு பேச்சு? எல்லாம் அவ அவளும் கோழி கடை வச்சு பார்வதியும் பார்வதி புருஷனும் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் வீடு வாங்கி போட்டுக்கிறாங்க. நம்ம புள்ள அது மாதிரி நம்ம எதுவும் ஒரு நல்ல தொழில் தொடங்கி நல்லபடியாக நம்ம முன்னேறோமா, நம்ம புள்ள எதுக்கு வெளிநாட்டில் உட்கார வைக்கிறோம் வேலைக்கு? உங்களுக்கு கொஞ்சமாச்சு புத்தி இருக்குதா? புத்தி பெத்தவங்க சம்பாரிச்சு புள்ளவளை கட்டி கொடுக்கணும். புள்ளவை சம்பாரிச்சு புள்ளவளை கட்டிக்கிட்டு போகக்கூடாது. இதெல்லாம் வெக்கமா தெரியலையோ உங்களுக்கு? பேசுறாரு பேச்சு. நாளைக்கு எல்லாத்தையும் போட்டு இந்த பெரிய குட்டிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டீங்கன்னா சின்ன குட்டிக்கு என்னத்தை பண்ணுவீங்களா? என் பெரிய குட்டி வீட்டுல இருந்து பணத்தை வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு திட்டம் கட்டம் போடுறீங்களோ? அப்படி மட்டும் நினைக்காதீங்க. பணம் இருக்கிறவங்களுக்கு மனசு இருக்காது பார்த்துக்குங்க. நம்ம சின்ன ஒரே ஒன்று பெற்று வச்சிருந்தா நம்ம எதையும் யோசிக்க தேவையில்ல, சம்பாதிக்க தேவையில்ல, வேலை செய்யறதை வச்சு சாப்பிட்டு கம்முன்னு கிடக்கலாம் தாலி கட்டி வச்சுப்புட்டு. நமக்கு அப்புறம் ஒரு இந்த குட்டிக்கு அப்புறம் ஒரு புள்ள இருக்கிறா, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அவளை நல்லபடியாக படிக்க வைக்கணும். என்ன பிரச்சனை இருக்குது பேசுறாரு பேச்சு. ஏன் நான் என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நம்பிக்கையான ஆள் மாதிரி தெரியலையா? வாழ்க்கையில முன்னேற ஆள் மாதிரி தெரியலையா? என்ன வச்சுதாங்க நீங்க இத்தனை ஒண்ணுமே சம்பாதிக்காத இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இத்தனை பவுனுலேருந்து இத்தனை காசு பணம் வரைக்கும் என்ன வச்சுதாங்க நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க? என்னமோ பேசுறாரு பேச்சு. பொண்டாட்டின்றவங்க எப்பவுமே அந்த சமய கட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. வீட்டில் இருக்கிற முக்கியமான பொறுப்பு சேர்த்து சேர்த்து வைக்கிறது. பணம் காசு சேர்த்து வச்சு எம்மா நல்லதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்போம் மறைமுகமா. அப்படியே ஒன்றும் செய்யல ஒன்றும் செய்யலன்னு சொல்லிட்டு போடுவார் இடையில வந்து.
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கடி பஞ்சவர்ணம். எனக்கு கோபம் வந்துச்சுன்னா என்ன பஞ்சு பஞ்சா ஆக்கி விடுவோம் பார்த்துக்க. 1 லட்சம் கேட்குற, அதில் 50,000 வட்டி கொடுக்க போறானாம் இவன் லட்சணத்துக்கு. 1 லட்சமும் போச்சுன்னா என்னடி பண்ணுறது? என்ன விளையாட்டுத்தனமா இருக்கா உனக்கு? என்னமோ இப்போதான் சரி நம்ம வீட்டில் யாரும் இல்லை, நம்ம பொறுமையாக போய் வீட்டில் அவளுக்கும் வேலை இருக்காது, வீட்டில் சமைச்சு வச்சிருப்பான்னு ஒரு வாரமாக நான் சாப்பிட வரேன் பாரு வீட்டுக்கு. என்னைய நான் நல்லா அடிச்சுக்கணும் தலையில். நீ என்ன தான் இவ்வளோ பண்ணுறதுன்னு தெரியலையே. இங்கே பாருடி, 1 லட்சம் பெருசு கிடையாது கொடுக்கறது. அதே மாதிரி அந்த காசை தொலைச்சிட்டு வந்தோன்னு வச்சுக்கியேன், உனக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியாது பண்ணுவோன்னு. என்னமோ பேசுகிறா, என்னமோ இவ்வளோலாம் நான் வந்து கிச்சனுக்குள்ளேயே கடை எங்கிட்டும் போகாத, மற்ற ஆம்பளைங்க மாதிரி இவளை மிரட்டி அடித்து வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் பாரு இன்னெல்லாம் சொன்ன மாதிரி பேசுகிற. இன்ன வரைக்கும் உன் பர்சனல் விஷயத்தில் நான் தலையிட்டு இருக்கேனாட்டி. எங்கிட்டோ வேலைக்கு போனேன், கடைசியில் என் அக்கா தங்கச்செல்லாம் சேர்ந்து கக்கூசு கழுவ போனேன்னு சொன்னாங்க. அப்போ கூட நான் அதை நம்பணும் நாடி பஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு. சரி சரி, நீ இப்போ காசு கேட்குற அவ்வளவு தானே, காசுக்கு மேற்கொண்டு நீ எவ்வளவு தாரன்னு பார்க்குறேன். ஆனால் 1 லட்சத்தையும் தொலைச்சி புட்டு வந்த உன்னை இழுத்து கொண்டு போய் வெளியூரில் விட்டு தொலைச்சி புட்டு வந்துடுவோம். தொலைச்சி அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. இதுவே என்னோட கடைசியாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுற, நீ எந்த பேச்சும் பேசக்கூடாது. நான் போய் சாயங்காலம் வருவேன், வந்து உனக்கு பேசிக்கிறேன் வை.
நானும் பார்த்தாலும் பார்த்தா உங்களை மாரி ஒருத்தரை பார்க்கவே இல்லைங்க நானும். என்னமோ அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் லட்ச லட்சமாக தூக்கி கொடுக்குறீங்க செய்யறதுக்கு. எனக்கு 1 லட்சம் தனிப்பட்ட முறையில் கொடுங்க, அதுக்கும் வட்டிக்கு வட்டியா எல்லாமே கொடுத்துறேன்னதுக்கே நம்பிக்கை இல்லாத பேசுறீங்களே.
அப்போ எப்படிங்க நான் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும்? கல்யாணம் பண்ணவரே கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. நீங்களாம் அப்புறம் நான் எப்படி முன்னேறது சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் ஒன்று எனக்கு எந்த ஒத்துழைப்பும் இனிமேல் கொடுக்கவும் தேவையில்லை. இப்படி பேசினதுக்கு அப்புறம் நாங்கள் 3 பேர் சேர்ந்து நாங்கள் துணி கடை வைக்க போகிறோம். வச்சு நாங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளுக்கெல்லாம் முன்னாடி முன்னாடி வரப்போகிறோம். நெடுவாசல்ல தான் கடை பேசி வச்சிருக்கிறோம். நாங்கள் அங்கே போய் வைக்க போகிறோம். போகிற வர்ற சனங்க அத்தனை எங்கள் கடையில் நல்லபடியாக துணி வாங்குவாங்க. இருக்கட்டும், நான் வாழ்க்கையில் பெரிய ஆளாக ஆனதுக்கப்புறம் நான் இந்த கடை யாருதுங்க, அதான் பஞ்சவர்ணம் இருக்கிறாள்ல பஞ்சவர்ண கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தெருவில் நீங்கள் போனீங்கன்னா இது யாருன்னு கேட்டால் அங்கே இருக்குல்ல பஞ்சவர்ணம் டெக்ஸ்டைல், அவங்க புருஷன்வாங்க. அப்போ அது மாதிரி சொல்கிற மாதிரி நான் வைக்கலை. என் பேர் மட்டும் பஞ்சவர்ணம் இல்லை, பஞ்சவர்ணம்.
என்னமோ சொல்லி தொலை, வாங்கிட்ட ஒன்றும் பேச முடியாது. சாயங்காலம் நான் பணத்தை எடுத்துக்கிட்டு வாரேன். அதுக்கப்புறம் எண்ணி ஒரு மாதம்தான் உனக்கு டைமு. அதுக்குள்ள நீ என்ன பண்ணி தொலைகிறன்னு நான் பார்க்குறேன்.
இந்த மனுஷங்கிட்ட 1 லட்சம் நான் வாங்குறதுக்குள்ள செத்து சுண்ணாம்பா போயிடுவோம் போல இருக்க. என்னம்மா இத்தனை பேச்சு பேசிக்கிட்டு போறாரு? இவ அக்கா தங்கச்சிகளுக்கு இவ ஆத்தா அப்பனவளுக்கு நான் என்ன பாடுபட்டு இருப்பேன்? என்ன இப்படி பேசுறாரு 1 லட்சத்துக்கு? என்ன பேச்சு பேசிட்டு போறாரு? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நல்லபடியா நான் முன்னேறி காட்டுறேன் பார். இந்த மனுஷன் என்ன ஒரு கேவலமாக நடந்துக்கிறாரு. பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றதில்ல, கூட பிறந்துட்டாங்களாம் பொற பொறன்னு. கூட பிறந்தாலும் அவ அவளுக்கும் ஒரு ஒரு புருஷனை கட்டி வச்சு அவ அவ குடும்பம்னு அவ அவ சந்தோஷமா தான் இருக்கிற. அவ அவ குடும்பத்துக்கு பணத்தை சேர்த்துறதுல நான் மட்டும் தான் இங்கே தற்குறியாகவும் தருதலையாகவும் சுற்றிட்டு கிடக்குறேன். என்ன பார்த்தா மட்டும் இந்த மனுஷனுக்கு எப்படி தான் இருக்குமோ? இழுச்ச வாய்த்தனமா இத்தனை வருஷமும் குடும்பம் நடத்துனதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாருல்ல பின்ன. நானும் என்னதான் பண்றது? எவ்வளவு தான் நான் பேசுறது? என்னங்க கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. நான் இல்லைங்க, இத்தனை வருஷம் சம்பாரிச்சது பெருசு இல்லை. இப்போ நம்ம பெற்ற பிள்ளைய வச்சு சம்பாரிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது மரியாதை இல்லை. நம்ம சம்பாதிக்கணும், நமக்குன்னு ஒரு பின்புலன் வேணும்னு எம்மா கதை சொல்கிறது. நான் சம்பாதிக்கிறத விடு, நான் என் புள்ள சம்பாதிக்கிறதுலே உட்காந்துக்கிட்டு ஒரு சீர்சனத்தை செஞ்சுவிட்டு கதை பேசுகிறாரு கதை. என்னமோ எனக்கு வருது ஆத்திரம், அப்படி தான் வருது. ஏன் பாட எங்க இவ்வளவு திண்டாட்டமாக இருக்க? என்னதான் பண்ணுறது? அவ்வளோ ரெண்டு பேரும் பரவாயில்ல, அது மாதிரி தான் திருடி கண்டிருக்கணும். நம்மளும் போன போது நேர்மையை நம்ம மனசுக்கு நேர்மையாக கொடுத்த காசை கொடுத்த மாதிரி எடுத்து வைக்கிறோம்ல, அதை நம்மளை தான் சொல்லணும். இப்போ அவ புருஷன் குடிகாரன், இவ புருஷன் இப்படி ஊர் சுற்றுறவன், எடுத்தா கூட கேட்க மாட்டானுவான். இந்த ஆளுக்கிட்ட நம்ம கண்ணியமாக வாழ்ந்த பத்தியா எனக்கு தேவைதான் பாரு, தேவைதான் இதெல்லாம். என்னத்தை தான் பண்ணி தொலைகிறதோ தெரியல, நிம்மதியாகவே வாழ முடியல நம்ம வாழ்க்கையில். இதுக்கு தான் நாத்தனார் எத்தனை நாத்தனார்வாளா இருந்தாலும் நம்மளோட சூழ்நிலையும் நமக்கு பிடிச்சதையும் அதுங்க வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு நம்ம வாழ்க்கையை நம்மளை வாழ விட்டாலே நாத்தனார் இல்லாத வீட்டில் வாழணும்னு எவன் நினைப்பா? எல்லாம் அக்கா தங்கச்சி மாதிரி எந்த காலத்தில் இருக்கிற ஆளுவ எல்லாம் அவ அவளும் சூனியக்காரி மாதிரி தான் இருக்கிற ஆளுவ வேஷம் போட்டுக்கிட்டு போனா அது பண்ணுவோம் இந்த குட்டிகளுக்கு.
சொல்லு அக்கா, ஏக்கா பணம் ரெடி பண்ணியா இல்லையா? என்ன சொன்னார் உன் புருஷன்? அவர் ஒரே புராணம் பாடுவார புராணம். என் புருஷனையாவது சமாளித்து நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். நீ என்ன பண்ணுறியோன்னு எனக்கும் ஒரே சிந்தனை எல்லாம் ஓடிக்கிட்டு கிடந்தது.
அட ஏண்டி நீ வேற? எரிச்சல தானே ஆகுது. என்னடி இது? எப்போ நான் பணம் கேட்டாலும் என் மேல நம்பிக்கையே இல்லடி சுத்தம் இந்த மனுஷனுக்கு. என் புள்ள சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டு போய் அழிச்சு விட்டாரா அவ அக்கா தங்கச்சோளுக்கு. இப்போ நான் 1 லட்சம் கொடு, நான் கடை வைக்க போறேன்னு கேட்கறதுக்கு நீ பண்றது சரியில்லை, நீ என்ன பண்ண போற, கடை வைக்க போறலாம் கடை, ஓ நீ பண்றது இதெல்லாம் நல்லா இல்லை, நான் எனக்கு கோவம் வந்து என்ன நம்ம பேசுற அப்படி பேச்சு, எனக்கும் டென்ஷன் ஆகி போச்சு. பொண்டாட்டின்றவ வந்து எப்பவுமே கிச்சனுக்குள்ளே நிற்கக்கூடாது, நல்லபடியாக சமைச்சு மட்டும் கொடுக்குறாங்க கொள்றாங்கன்னு சொல்லக்கூடாது. நீ அவங்கள வெளியிலையும் விட்டு அனுப்பி பார்த்து நல்லபடியாக அவங்க சம்பாதிக்கிறாங்களா இல்லை அவங்களுக்கு ஒரு தனி தனி திறமை இருக்கா அதெல்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி இருக்கீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கு. நான் உங்க வீட்டில் உள்ள ஆளுகளுக்கெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் கம்முன்னு இருக்கிறதெல்லாம் என்னை அடிச்சுக்கணும். நல்லா கேட்க நாக்க புடிக்கிற மாதிரி உடனே இந்த ஆளுக்கு ரோசம் போட்டு என்ன சொல்லிட்டாரு? 1 லட்சம் பணம் கொடுத்தோம், ஒரு மாசத்துல வட்டி யாருக்கும் திருப்பி கொடுக்கல, உனக்கு என்ன பண்றதுன்னு பாரு அப்படின்னு போயிருக்காரு. சரி ரைட்டு, நம்ம யாருக்கு கேட்டாலும் வட்டி தர வாங்க போறோம். இந்த ஆளுக்கு கொடுக்கறத கொடுக்கட்டும். ஒரு 1.5 மாசத்துல ஒரு மாசத்துல எப்படி நம்ம சம்பாதிக்க போவோம், துணி எடுத்து விற்க போவோம், நம்ம காசு கொடுக்கலாம் நான் நினைக்கிறேன். என்ன சொல்ற?
கொடுமை நீ சொல்கிறதெல்லாம் கேட்டா. ஒரு புருஷங்காரன் வட்டி கேட்குறாரு பாரு. சீ சீ. என்னடி இது, ஒன்றே நம்பாத இம்மா பேச்சு பேசிட்டு போயிருக்கிறாரே. என்னம்மா போய் தொலையட்டும் விடு, எப்படியோ பணம் கொடுக்குறார, அதை வச்சு பணத்தை திரும்ப கொடுக்கும்போது தக்க நல்ல சங்க சங்க நீ கேட்டுட்டு கொடுக்கணும்.
சரி விடு, எல்லாம் என் தலையெழுத்து. எனக்கு இவரை பேசும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ அக்கா தங்கச்சி ஞாபகம் தாண்டி வருது. இந்த எடுபட்டவெல்லாம் வாங்கிட்டு போட்டு அவ தெரியுதா இல்லையா உனக்கு? எல்லாம் நம்ம இப்போ கூட வெளிநாட்டுக்கு போனோம், என் மவளை ஏமாத்தி ஆளுக்கு 30 30 பவுன் வாங்கிட்டாலோ திருட்டு மாடுவ இப்படி வாங்கி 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 அழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காளோ அழிச்சுக்கிட்டு. என்னத்தை நான் சொல்றது எனக்கு வயிற்றுச்சலா இருக்கட்டி. எப்போ இந்த ஆளுக்கு எனக்கும் தனிப்பட்ட முறையில் பேச்சு வந்தாலும் அவ அக்கா கருவில் இழுக்காத எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது பாரு. என்ன நான் பாடுபடுத்தி வைக்கிறாளோ அவ்வளோ. எப்போ பாரு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சாரோ, கேட்டா ஃபங்க்ஷனு பமுசனு கொமுசனுக்கிட்டு எரிச்ச வர. சரி சரி வை. அவளை பேசினாலே எனக்கு ப்ரெஷராக தான் ஆக போகுது, ப்ரெஷர் எகுறுது. சாயங்காலம் வாரம் பஸ் ஸ்டாப்பில் நில்லுங்க, நான் பணத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வாரேன். கேட்டுட்டேன், சாயங்காலம் கொண்டு வரேன்னாரு. வீட்டுக்கு வரும்போது எடுத்துக்கிட்டு வாரேன்னாரு. வாங்கிக்கிட்டு நேராக பஸ் ஸ்டாப்புக்கு வாரேன். வந்து.